திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதியான தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் அட்டைதாரர்களுக்கு தேங்காய் எண்ணெய் வழங்கும் திட்டத்தை அரசு செயல்படுத்த வேண்டும். கோவை பந்தய சாலையில் பாஜக விவசாய அணி ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கோரிக்கை. கோவை மாவட்டம் பந்தய சாலை பகுதியில் உள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பாக இன்று பாரதிய ஜனதா கட்சியின் விவசாய அணி சார்பாக மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சியின் விவசாய அணி மாநில துணைத் தலைவர் பாண்டியன் தலைமை தாங்கினார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாண்டியன் கூறும் பொழுது, தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் அட்டைதாரர்களுக்கு அரசால் வழங்கப்படும் பாமாயிலுக்கு மாற்றாக உடலுக்கு நன்மை தரும் தேங்காய் எண்ணெய்களை வழங்கிட வேண்டும். இதனை நாங்களாக கேட்கவில்லை. திமுகவின் தேர்தல் வாக்குறுதி எண் 66இல் உள்ளது. மேலும் நமது அண்டை மாநிலமான கேரளாவில் அனைத்து ரேஷன் கடைகளிலும் தேங்காய் எண்ணெய் வழங்கப்படுகின்றது. அதே போல நமது மாநிலத்திலும் வழங்க வேண்டும். மேலும் பொங்கல் பரிசு தொகுப்பில் அட்டைக்கு 5 தேங்காய் இலவசமாக வழங்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுப்பதாக கூறினார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக மாநில விவசாய அணி துணைத் தலைவர் குமரேசன், விவசாய அணி மாநில செயலாளர் விஜயகுமார், மாநகர் மாவட்ட தலைவர் வசந்த சேனன், விவசாய அணி வடக்கு மாவட்ட தலைவர் எஸ். விஜயகுமார், விவசாய அணி தெற்கு மாவட்ட தலைவர் தர்ம பிரகாஷ், கோவை மாநகர் மாவட்ட ஊடக பிரிவு தலைவர் சௌமியா ராணி பிரதீப் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழக பாஜக விவசாய அணியின் சார்பாக தேங்காய் கொள்முதல் செய்து விவசாயிகளிடம் நேரடியாக கொள்முதல் செய்து ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெயை வழங்கிடவும் பொங்கல் பரிசாக தேங்காயை 5 கொடுக்க முடியும் இந்த தமிழக அரசுக்கு அறிவுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தில் மட்டும்தான் தேங்காய் எண்ணெயை பாம் ஆயிலை உபயோகிக்கும்படி தமிழக அரசு வற்புறுத்துகிறது. ஆனால் தேங்காய் எண்ணெயில் தான் தாய்ப்பாலுக்கு ஈக்குவலான ஒரு சத்து இருக்கிறது என்பதை மறைத்து விடுகிறார்கள். இதனால் மக்களுக்கு தேங்காய் எண்ணெய் விநியோகம் குறைக்கப்பட்டு வருகிறது. கேரள மாநிலத்தில் இது விவசாயிகள் போராட்டத்தில் தேங்காய் எண்ணெய் பிரதான பொருளாக பயன்படுத்தி அங்கு அனைத்து ரேஷன் கடையிலும் தேங்காய் எண்ணெய் கொடுக்கப்பட்டு மக்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். இங்கு தேங்காய்கள் அதிகமாக கிடைக்கும் இருந்தும் ரேஷன் கடையில் இதை கொடுக்க மறுக்கிறது, ஏனென்று தெரியவில்லை. அதனால் இந்த தமிழக பாஜக விவசாயம் தொடர்பாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. பாண்டியன், விவசாய அணி மாநில துணைத் தலைவர்.